Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இங்கே பாருங்கள் என்ன பண்ணுதுங்கன்னு பாருங்கள். டெய்லி காலையில் இதே வேலையாக போச்சு. இன்னை ஐயோ என்னடா பண்ணியிருக்கீங்க? கூட அங்கே இருந்த கூடையை உருட்டி கொண்டு வந்து தண்ணி கீழே எல்லா தண்ணியும் சிந்தி விட்டுட்டு அவன் எங்க எங்கடா அவன் அழுக்கு கூட என்ன டஸ்ட்பின் டப்பா வேற என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிளேயிங் டாய்ஸு பாலு அந்த ஜம்பிங் பாலு அதெல்லாம் நீங்கள் விளையாடுங்க. எங்களுக்கு இதுதான் முக்கியம். ஆ எப்படி விளையாடுது, எப்படி உள்ள வந்து வடங்க. அதை மூடி வச்சா மூடி திறந்து வச்சோம்னா அதில் ஏறி வந்து பாத்ரூம் போயிடுறாங்கப்பா. தெரியாம மூடி வச்சுட்டு போயிடுறாங்க. துணியை திறந்து பார்த்தா டாய்லெட்டை போய் வச்சிருக்காங்க. அதுக்காண்டி சரி மூடி வச்சா அந்த மூடியும் கலட்டி கீழே போட்டுட்டு விளையா விளையாடு விளையாடு விளையாடுறதுக்கு இடம் இல்லை உங்களுக்கு. பம்புற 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 விளையாடுறதுக்கு இடம் இல்லை உனக்கு. மங்குஸ்வானி மங்கு மங்கு பக்கு பக்கா. பாருங்க சேட்டையை பார்த்தீங்களா? இதில் ஏறி உக்காந்துக்கிட்டு இப்படியே சுத்த. ஐயா அம்மா என் காலுப்பா, அப்பா என் கால் அது. ம் என்ன பண்ணுறீங்க? வெறியா கொல்லைக்கு போகலாம் வாங்க. கொல்லைக்கு போகலாமா இல்லை உங்கள் தம்பி தங்கச்சிங்களை மாடியில் கொண்டு போய் சித்த வெயிலில் வச்சுட்டு வரலாமா? ஏன் அல்லு இப்படி முறைக்கிறா? என்னாச்சு? ஏன் இல்லை பாப்ஸ் இப்படி ஒரு லுக்கு என்னாச்சுமா? உன்னை க்ளீன் பண்ணி விடணுமா? ஆ உன்னை க்ளீன் பண்ணுமா? அல்லு பிள்ளைங்களுக்கு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அவன் மூக்கு அழகா ரோஸ் கலரில் உள்ள மூக்கு என்ன கலரில் இருக்கு பாருங்க. ம் அல்ல மூக்கு காமி கொஞ்சம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? காமி போட்டோவில் ஃப்ரேமில் காமி பார்த்தீங்களா? நீங்கள் எங்கடா வந்து பார்க்குறீங்க? ஆ உங்களுக்கு க்ளீன் பண்ணி விட்டா இப்போ அவங்களுக்கு துரசிங்கம். நைனா இங்கே வாங்க, இங்கே வா. இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் அவனை யாரும் கண்டுக்கிறது இல்லை. இப்போ அவங்க வந்ததுலேருந்து இவங்க ரெண்டு பேரையும் கண்டுக்காம இருக்க முடியுமா? முடியாது. ஆயிரம் தான் இருந்தாலும் என் நைனா பிள்ளைய நான் விட்டுருவேனா? ஆ நான் அம்மா விட்டுருவேனாடி தங்கம். நீ தானே எனக்கு ஃபஸ்ட்டு. மொதல் ஜாக்கு இருந்தான், அவன் ஓடி போயிட்டான். இப்போ நீ தான் என்னோட மொத பிள்ளை, அழுக்கு பிள்ளை. அவனை விட்டுருவேனாடி என் தங்கம். ம் சரி போங்க. எல்லாம் ஃபுட்டுக்கு கேட்டு நிற்கிறாங்க. கேட் ஃபுட்டு சரியாக போச்சு. இவங்களுக்கு இட்லி தோசை பிடிக்காது. ஒயிட் ரைஸு நைட்டே தாளி காலி பண்ணிட்டாங்க. பால் மட்டும் வச்சேன். எல்லாருக்கும் வயிறு எரியுது. நான் என்ன பண்ணுறது? மீன் குழம்புல உள்ள மீனை காலையில் போட்ட சாப்பிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கேட் ஃபுட்டு இல்லாமல் முடியாது. நான் என்ன பண்ணுறது? சரியாக போச்சு. இனிமேல் போய் தான் வாங்கணும். அம்முக்குட்டி சாருடி தங்கம், சோறு திங்கிறியா? மாமா தோசை சுட்டு தராமா, திங்கிறியா? தோசை இட்லி சாப்பிட்றியா? செல்லப்பிள்ள. சரிப்பா, நம்ம அந்த ரெண்டு மூணு குட்டிஸ் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வெயில கூட்டிகிட்டு போய் விடலாம். வெயில் கொஞ்சம் அடிக்குது, கொண்டு போய் விடலாம். நேற்றே அவங்க சொன்ன மாதிரி அல்லு மேலே உள்ள உண்ணி வந்து அது மேலே ஒட்டி இருந்துச்சு காலில். பாவம் எடுக்கிறதுக்குள்ளே கத்திட்டாங்க. என்னடா சண்டை, ஒரே Sunday to Monday, Sunday to Monday, Friday Saturday Sunday ஃபுல்லாக நீங்கள் சண்டை தான் போடுறீங்க. இந்த மூமெண்ட்டை மட்டும் தான் என்னால் வீடியோ எடுக்க முடியுது. வேற ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டான மூமெண்ட் கொடுக்குறீங்களா? ஆ கொடுக்குறீங்களா நீங்கள்? அம்மாடியோ நாங்கள் எங்கே கொடுக்கறது, நீ தான் எடுக்கணும். எனக்கு இதுக்கு மேலே பேச தெரிலடா. நீ நச்சு கண்டன் கூட அடா எருமை. என் புள்ள என்னதான் இருந்தாலும் என்னோட நைனா புள்ள மாதிரி வராது. ஆயிரம் தான் இருந்தாலும் என் நைனா புள்ள மாதிரி வராது. என்னம்மா என் செல்லம் தங்க புள்ள நைனா. ம் சரி பார்த்துக்க போ. இப்பெல்லாம் சண்டைக்கு போறதில்ல தெரியுமா புள்ள, நல்ல பிள்ளையா மாறிட்டான். அப்படிதானேடா? ஏ அப்பாடி, அல்லுக்கிட்ட உட்காந்துக்கிட்டான். இதை பாருங்க, அவன் உட்காரவும் அதுவும் பட்டையை போட்டு உட்காந்துருச்சு. இவன் எங்கடா? நீ என்ன பண்ற? நீ எப்ப பார்த்தாலும் கூட டப்பா என்ன square type, circle type, rectangle type என்னென்ன இருக்கோ அதுக்குள்ளதான் உட்காருவாரு இவர். விளக்கமாறு போச்சிடோ புடிங்கிட்டான், பிச்சை எடுத்துட்டான் விளக்கமாத்த. வச்சுக்கோ, நீனே வச்சு விளையாடிக்க, நீனே வச்சு விளையாடு. ஏய் ஏ சந்தன பாண்டி, சந்தன பாண்டி பேரப்பாரு, சந்தன பாண்டி கரிமூக்கா. உனக்கு என்னடா இன்னும் பேர் வைக்கலன்னு நினைக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான்டா யாரும் பேர் வைக்கல, இவங்களுக்கெல்லாம் வச்சுட்டாங்கடா. ஏன்னா நீங்களாம் அமைதியான பிள்ளைங்க, அதனால உங்களுக்கு பேர் வைக்கல. அடாவடி பசங்களுக்கு மட்டும்தான் பேர் இல்லையாடா? கரிமூக்கா, மூக்கில் ஏன்டா கறி தடவி இருக்க? பிறக்கக்குள்ள உங்க அம்மாட்ட சொல்ல வந்தானே, ஏமா இவ்வளோ இது செஞ்சு இத்தனோண்டு குங்குமப்பூ சாப்பிட்டு என் மூக்கு வெள்ளை வெள்ளையேன்னு பளிச்சுன்னு ரோஸ் கலர்ல இருந்திருக்கும்ல, ஏன் உங்க அம்மா தப்பு பண்ணிட்டா? ஏமா எல்லா பிள்ளையும் வெள்ளையா பெத்துட்டு முன்னாடி மூஞ்ச திருப்பிக்கிட்ட, எல்லா குழந்தையும் வெள்ளை வெள்ளையா பெத்து போட்டிருக்க, அவன் மட்டும் என்ன ஓர வஞ்சனை பண்ணானா அவன் மூக்குல மட்டும் கறியை தடவி பெத்து போட்டிருக்க, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. என்னப்பா இவங்களை வெயில்ல கொண்டு போய் வைக்கலான்னு பார்த்தா அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். பட்டர்ஃப்ளை மண்டை தூங்குது, இது ரெண்டு தான் முழிச்சுக்கிட்டு இருக்கு. என்னடா பாக்குறீங்க? என்ன பாக்குறீங்க? எஸ்கியூஸ் மீ, தூக்கம் வருதா? ம் வரீங்களா? வெயிலுக்கு போயிட்டு வரலாம், வரீங்களா? ஐயோ ரெண்டு பேருங்கடா ஃபுல்லா கிஸ் அடிச்சுக்குதுடா. ஐயோ ஏலே ஏலே என்னடா நடக்குது இங்க? ஆ ட்ரிபிள் சா மாதிரி ட்ரிபிள் மண்டைங்க. ம் இது ஒரு சா, அது ஒரு சா, அது ஒரு ஷா, அப்படித்தானே? அப்படித்தானே வச்சிடலாமா இந்த வட்டி? ஷா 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 வச்சிடலாமா? டிஃப்ரெண்ட் தெரியாது. மூச்ச பேரு கியூட்டு பையா, கியூட்டு பையா, செல்லக்குட்டி. அவன் தூங்குறவனை பிடிச்சி கடிங்க, கடிச்சு எழுப்பி விடுங்க. அவன் தான் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கான். இடே எருமை எந்திருடா, நாங்களே முழிச்சுக்கிட்டு இருக்கோம், உனக்கு என்ன? ஃபைட்டை பாருங்க, ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்க, சரியான ஃபைட்டு. டேய் வீடு பார்த்தீங்களா, வீட்டை பார்த்தீங்களா எந்த லெவலில் ஆக்கி வச்சிருக்காங்கன்னு. பாப்பா பேப்பர் கட் பண்ணி தான் போட்டா. ஒரு இடத்துல இருந்த பேப்பரை இந்த பாருங்க, வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அவங்க வேட்டையை சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க விளையாடிக்கிட்டு. ஒரு பொருள் வைக்க முடியலப்பா, எல்லாத்தையும் இழுத்து தள்ளி விட்டுறானுங்க, த கிழிச்சு போட்டுறானுங்க. நான் கூட சொன்னேன் அவனுங்கெல்லாம் அப்படிலாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். நோ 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 நோ, பெருமைக்கு வேலையே இல்லை, எல்லாத்தையும் தள்ளுறானுங்க. கிடைக்கிறது அவனுங்க ஓடுற ஸ்பீட்ல என்னென்ன கையில கிடைக்குதோ எல்லாம் தட்டி திட்டு திட்டுன்னு கீழே விழுந்துருது எல்லாம். பாருங்க, செய்யறது செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி படுத்துக்கிட்டு. அது இந்த பொண்ணு இருக்கே, பார்க்க தான் பொண்ணு, ஆக்சுவலி இது பாயோட ஜீனுன்னு நினைக்கிறேன். சரியான சேட்டை.
Okay, bye friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய், thanks for வாட்சிங்.